மூவர் அருளி செய்த தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களோட வரிசையில் இன்றைய தரிசனம் மலையான் மடந்தை உடனுறை நற்றுணையப்பர் திருக்கோயில் திருநனிப்பள்ளி என்கின்ற புஞ்சை. இந்த கோயிலை தேடி வந்து தரிசனம் பண்ணுறவங்களுக்கு, இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு நன்மை உண்டாகும் பள்ளி திருநனிப்பள்ளி. இந்த திருநனிப்பள்ளி பெயர் மட்டும் இல்லாமல் இந்த ஊருக்கு புஞ்சை அப்படிங்கிற இன்னொரு பெயரும் உண்டு. இருக்கிற இந்த ஊருக்கு திருஞான சம்பந்தர் வரும்பொழுது இந்த பகுதி முழுக்கவே பாலைவனங்களாக இருந்ததாகவும், இந்த பகுதி மட்டும் ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு மனம் வருந்தி ஞானசம்பந்தர் பதிகம் பாட இந்த பகுதி முழுவதும் பச்சை பசேல்னு நஞ்சை நிலமாக மாறியது தற்போது வரைக்கும். இதை உறுதிப்படுத்தும் விதத்தில் நாதன் நனிப்பள்ளி சூழ்நகர் கானகமாக்கியதே போதின் மலிவயல் ஆக்கிய கூன் அப்படின்னு நம்பியாண்டார் நம்பி ஆளுடைய பிள்ளையார் திருவந்தாதியில் இந்த செய்தியை சொல்லியிருக்காரு. இந்த கோயிலே ஒரு காட்டுப்பகுதிகளில் இருக்க மாதிரி தான் இருக்குது. ஏன் இந்த ஊருக்கு திருஞான சம்பந்தருக்கு இவ்வளவு கரிசனம்? ஏன்னா இது ஞான சம்பந்தருடைய பாட்டி ஊர். அதாவது திருஞான சம்பந்தருடைய தாயான பகவதி அம்மையார் பிறந்த ஊர். கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற சிவபுரம் கோயிலில் அந்த ஊரே லிங்கமூர்த்தமாக தெரிந்ததால் ஊருக்கு வெளியவே நின்று அந்த தலத்தை பாடினாராம் திருஞான சம்பந்தர். திருநாவுக்கரசர் உழவாரம் செய்த தலம் அப்படிங்கிறதால திருப்பூந்துருத்தியில் நந்தியை விலகச் சொல்லி கோயில் வெளியவே இருந்து அந்த இறைவனை பாடினாராம். அதுபோல் இது தன் அன்னை பிறந்த ஊர் அப்படிங்கிறதால தனது தந்தையின் தோள் மீது இருந்து கொண்டே இந்த ஊரில் பாதம் படாமல் பாடினாராம் இந்த தலத்தை பற்றி. ஞானசம்பந்தர் மட்டும் இல்லை, தேவார ஆசிரியர்கள் மூவருமே பாடிய ஸ்தலம் இது. இந்த பகுதியில் இது ஒரு அரிதான ஒன்று தான். இந்த கோயிலில் இருக்கிற சுவாமியோட பேர் நற்றுணையப்பர். இவர் ஒரு சுயம்புமூர்த்தி. தென்னிந்தியா முழுவதுமே பல கோயில்களில் அகத்தியருக்கு சிவபெருமான் பார்வதி திருமண காட்சி கொடுத்த கோயில்கள் ஏராளம். அப்படி அகத்தியருக்கு திருமண காட்சி கொடுத்த கோயில்களில் இதுவும் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் விநாயகருக்கும் திருமண காட்சி கொடுத்த ஸ்தலம் இது.
அதனால தான் என்னவோ இந்த கோயிலில் யானை வழிபாடு செஞ்சிருக்கு. இது வயல்கள் சூழ்ந்த பகுதி. சோழர்கள் காலத்தில் யானை கட்டி போரடித்த ஊர் இது. அப்படி யானை வந்து வழிபாடு செய்ததா வரலாறும் இருக்குது. 74 மணிமாட கோயில்களை கட்டிய கோச்செங்கட் சோழன் யானை உள்புகாதவாறு கோயில் கட்டுவது பொதுவான அமைப்பு. ஆனால் இந்த கோயிலில் யானை வந்து வழிபாடு செய்வது போல அகண்ட மண்டபமும் வழியும் இருக்குது. இந்த கருவறையில் உள்ள இறைவனை 100 பேர் சேர்ந்தாலும் ஒரே சமயத்தில் தரிசனம் செய்யலாம். இந்த கோயில் ஒரு சிற்ப களஞ்சிய கோயில்னே சொல்லலாம். அதனால் இறைவனை தரிசனம் செஞ்சுட்டு நேராக போயிடாதீங்க. வெளிப்பிரகாரத்தில் இருக்கிற சிற்பங்கள் நம்மளை பிரமிக்க வைக்குது. இது முதலாம் பராந்தக சோழன் காலத்திய கற்கோயில். சோழர்களுடைய கல்வெட்டுகள் மட்டும் இல்லாமல் விஜயநகர மன்னர்களுடைய கல்வெட்டுகளும் இருக்குது. இந்த கோயிலை வெளியே பார்ப்பதற்கு கோபுரம் இல்லாமல் முன் மண்டபம் மட்டுமே இருக்குது. கொடிமரமும் கிடையாது. நந்தி மண்டபம், பலிபீடம் மட்டுமே உள்ளது. இந்த நற்றுணையப்பரை தரிசிக்க கிட்டத்தட்ட 100 அடி பல பிரமிக்க வைக்கும் மண்டபத்தூண்களை தாண்டி தான் வரணும். பிரகார கோஷ்டத்தில் விநாயகர் மட்டும் இல்லாமல் அகத்தியரின் சிற்பமும் இருக்குது. இருவருக்கும் திருமண காட்சி கொடுத்த ஸ்தலம் இல்லையா? தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கைன்னு அனைத்துமே பிரமிக்க வைக்கும் சிற்பங்கள் காண கண்கோடி வேண்டும். இந்த இறைவன் இருக்கும் அலங்கார பலகைகள் சிற்பிகளோட கைவண்ணம் மின்னுது. சின்ன சின்ன சிற்பங்களும் பல கதைகளை சொல்லும். குறிப்பாக மன்மதன் அம்பு விடும் காட்சி, காமதகனர் காட்சி, இவை அனைத்துமே சின்ன சின்ன டெம்ப்ளேட்டுகளாக செஞ்சுருக்காங்க. பண்ருட்டி பக்கத்தில் இருக்கிற திருவதிகை கோயிலை நீங்கள் தரிசனம் பண்ணி பிரமிச்சு இருந்தீங்கன்னா அதே போல் பிரமிப்பு இந்த கோயில்லையும் நிச்சயம் ஏற்படும். இங்கே 2 அம்பாள் சன்னதி உண்டு. ஒரு அம்மனுக்கு மலையான் மடந்தைன்னு பேர், இன்னொரு அம்மனுக்கு பர்வதபுத்திரின்னு பேர். சமஸ்கிருத தமிழ் பெயர்கள் தான் ரெண்டுமே. இந்த கோயிலை பராந்தக சோழன் தன்னோட வெற்றி களிப்பில் செய்து வைத்ததா கல்வெட்டு உள்ளது. சோழர்கள் தங்களுடைய வெற்றிக்கு பரிசா இறைவனுக்கு தந்த இந்த விமானங்கள் விஜய விமானம் அப்படிங்கிற அமைப்பில் உருவாக்குவாங்க. இங்கும் அதே விதமான விமான அமைப்பில் தான் இருக்குது. இங்கே இருக்கிற சிற்பங்களையும் ஓவியங்களையும் நான் காட்சிப்படுத்தி இருப்பது கால் பங்கு தான். நேரில் சென்று தரிசனம் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்களை இன்னும் சிலிர்க்க வைக்கும் இந்த கோயில்.
அகத்தியருக்கும் விநாயகருக்கும் திருமண காட்சி தந்து மகிழ்வித்த நற்றுணையப்பர். திருஞான சம்பந்தர் பாடி புஞ்சைய நஞ்சையா மாற்றி மகிழ்வித்த நற்றுணையப்பர். பராந்தக சோழனை வெற்றி பெற வச்சு அற்புத சிற்பங்களை வடித்து மகிழ்வித்த நற்றுணையப்பர். தரிசிக்கும் ஒவ்வொருவருக்கும் மனசுல இனம் புரியாத மகிழ்ச்சி ஏற்படுத்தும் நற்றுணையப்பர். தரிசித்து வந்த பிறகும் நினைச்ச காரியத்தை வெற்றி பெற வச்சு நற்றுணையாய் இருந்து உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியை தொடர வைப்பார் இந்த நற்றுணையப்பர். எந்த கஷ்ட நேரத்திலும் நற்றுணையாய் இருப்பார் இந்த நற்றுணையப்பர். வாழ்வில் ஒரு முறை தரிசனம் செஞ்சு வாழ்க வளமுடன். இது போன்ற தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களை வரலாற்று குறிப்புகளோட புராண வரலாற்றோட நீங்கள் நேரில் சென்று தரிசனம் செய்யணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய யாத்திரை குழு உங்களை அழைத்து செல்லும். மீண்டும் வேறொரு தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்தில் சந்திக்கிறேன்.